உறவே தமிழே எவ்வரங்குக்கும் பொருந்தும் மையத்தின் குரல் இது இவ்வரங்கிலும் ஒலிக்கும் உங்களுக்காக இப்பொழுது ஆங்கிலத்தில் ஒரு உரை அவர்களுக்கு புரிய பிறகு நாம் பேசிக்கொள்வோம் நன்றி எஜுகேஷன் மஸ்ட் பி ரெஸ்டோர்ட் டு த ஸ்டேட் லிஸ்ட் ரொம்ப காற்ற வேணாம் இது சட்டமாக போட வேண்டிய விஷயம் அதனால் பொறுமையாக பேசுவோம் கோ பட்டாச்சு ஐம்பது வருஷம் பட்டுட்டோம் பொறுமையாக பேசுவோம் அந்த பொறுமை தான் இவர்கள் காத்தது இனி காக்க முடியாது இஃப் இட் இஸ் பாசிபிள் இட் மஸ்ட் பி டன் இஃப் இட் இஸ் இம்பாசிபிள் இட் கேன் பி டன் என்று ஒரு ரஷ்ய பழமொழி இருக்கிறது அந்த ரஷ்ய மண்ணில் பிறந்த வீரனின் பெயர் கொண்ட நம் முதல்வர் இட் இஸ் பாசிபிள் ஸோ லெட் இட் பி டன் என்று படித்ததால் புறப்பட்ட வீரர் இங்கே அமர்ந்திருக்கிறார் என் தம்பி என் தம்பிகளெல்லாம் தலைவர்களாக உயர்ந்திருப்பதை பார்த்து எனக்கே இவ்வளவு மகிழ்ச்சி என்றால் தந்தை நிலையில் நின்று கொண்டிருக்கும் முதல்வருக்கு என்ன சந்தோஷம் இருக்கும் இவர்களை எல்லாம் அந்த சந்தோஷத்தை காட்டக்கூட நேரமில்லை கடமை காத்திருக்கிறது அதனால் சட்டத்தை நீட்டுவோம் அங்கு செல்லட்டும் சட்டம் this is about the present and future not about blaming the past if the union truly stands for cooperative federalism it should begin with education states understand their people culture ground realities best autonomy ensures relevance and inclusivity no imposition of language language is only a medium and not the purpose of education <clears throat> tamil nadu's sap follow the two language formula let us be very clear it's tamil and english <clears throat> nep 2020 imposes a three language formula mother tongue plus english plus Another Indian language. We know what the other Indian language is. Students should master two languages well and learn others based on practical need. I'll give you an example. Me. I personally learnt six languages, four of them extramurally, எழுத்து தெரியாது எனக்கு அது இதை நினைத்து இன்றும் புலம்பிக்கொண்டிருக்கிறேன் அது அது மெதுவாக நடக்கட்டும் எனக்கு வேண்டிய மொழிகளை நான் கற்றுக்கொண்டேன் எனக்கு தேவைப்படும் போது ஆனால் என் தாய்மொழி தமிழ்தான் இது எல்லாரும் சொல்லுவாங்க இங்கே பிறந்துட்டால் அந்த அந்த வார்த்தை வந்துடும் ஏன்னா அம்மா கிட்டேருந்து வந்தது தமிழ் பாலோடு வந்தது டுடே டெக்னாலஜி எனேபிள்ஸ் ரியல் டைம் டிரான்ஸ்லேஷன் இன் ஒன்ஸ் ஓன் பாய்ஸ் மேக்கிங் லாங்குவேஜ் இம்போசிஷன் அன்னெசரி இது போதும் எங்க மொழி இங்க இருக்கு இங்க எது வேணா வரும் இப்படி நான் என் மொழியிலேயே சொன்னால் அங்கே அவன் மொழியில் போவோம் நீங்கள் எந்த கதையெல்லாம் எங்ககிட்ட விடாதீங்க அது யாராக இருந்தாலும் நான் யாரையோ தனியாக ஒரு கட்சியை சொல்லுங்க யார் செஞ்சாலும் சொல்றேன் இல்ல அதெல்லாம் நல்லதுதான் சொல்ற தீயவர்கள் தீயவர்களே பாருங்கள் அங்க அண்ணா இருக்கிறார் அவர் ஆரம்பிச்சது இன்னைக்கு நடக்கலைன்னா நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம் கட்சி கட்சியா பிரிஞ்சு விளையாடிட்டு இருக்கிறதுக்காக சொல்லிட்டு போனார் அவரு அவர் பேரை வச்சுக்கிட்டு நம்ம வந்து பல்லாக்க பிச்சை எடுத்துட்டோம் தமிழ் போக வேண்டிய பல்லாக்க பிச்சை எடுத்துட்டோம் இந்த அரங்கத்தில் பேசுவது கோபத்தை காட்டுங்கிறாங்க அங்கெல்லாம் கோபத்தை காட்ட வேண்டாம் சட்டத்தை நீட்டுவோம் இந்த கோபத்தை இந்த அரங்கத்தில் நான் ஏன் கேட்டா தெரியுமா இங்க வந்து பேசவே முடியாம பண்ணிட்டாங்க இங்கே திருமணங்கள் நடந்து கொண்டிருந்த போது திருவுளங்கள் அறிவுளங்கள் வெளியே நின்று கொண்டிருந்தன The relevance of curriculum அதை எங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டுமோ அங்கிருந்து தொடங்கி இருக்கிறார்கள் பாலோடு சேர்த்து தமிழும் வந்தது போல் பள்ளியில் படிக்கும் குழந்தைகள் அந்த பருவம் தொட்டு கல்வியை கற்கும் விதத்தில் எந்த குழப்பமும் இல்லாமல் முன்னேற வேண்டும் Are they Purinduan? The Tamil Nadu's SAP ensures relevance by including constitution, financial literacy, environmental studies. Let's not trouble our children. I wrote something before I comfortably lean back to my Tamil. I will say one more thing, which I wrote to my friends. ஊ கொண்ட் ஆக்சுவலி அண்டர்ஸ்டாண்ட் இன் தமிழ் அவங்களுக்கும் புரியணும்ல அதுக்காக ஒன்று எழுதிருந்தேன் மன்னிக்கணும் இப்போ தான் எழுதினதுனால மனசில் பதியிலை காதல கேட்டால் போதும் சாரி இது ஆங்கிலத்தில் அழகாக சொன்னது கோபம் இல்லாமல் சொன்னது இதன் தலைப்பு ஆலிசம் இசம்ஸ் பாப்புலேட் ஐடியாஸ் ISM's ஆர் work இன் progress, லெஃப்டிசம் ரைட்டிசம் centrism, consumerism, கமர்ஷியலிசம் fascism, செல்ஃபிசம் totalitarianism அண்ட் our dravidianism. After war and peace, can we think of and arrive at an inclusive world for all, exclusive rights for all, and depart to possibly wisdom for all. I want to tell you Murach. Now the poor, poor and ab. கலைஞன் நமக்கு சொன்னார் அப்பா இங்கிலீஷ் தான்ப்பா கேடையான் இதுதான் வாழ்ணும் ஏன்னா சண்டை போட்டே பழகிட்டான் நமக்கு அதனால் சண்டை சொன்னால் தான் புரியுங்கிறதுக்காக சொன்னார் அதுக்கு அது சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு அது சொல்லும்போது குழந்தைகளாக இருந்தவர்களாம் மீச முறுக்கிட்டு இந்த மேடையில் உட்காந்துருக்காங்க அதனால் அந்த போருக்கு நாள் குறிக்கும் பழைய பஞ்சாங்கத்தை தூக்கி போட்டுட்டு புதுசாக நாம் சொல்லுவோம் நாம் குறிக்கிற தேதி நாளைக்கு நல்லது நடக்கும் என்பதற்காக குறிக்கப்படும் தேதி அது நடந்தே தீரும் நடக்க வேண்டும் அதாவது ஆகாரத்திற்காக அழுக்கை சாப்பிட்டு தடாகத்தை சுத்தப்படுத்துகிறதே மீன் அதை போல நாம் எப்படி ரெண்டு திராவிட மனங்கள் என்னை ஆட்கொண்டு விட்டது என்பதை பாருங்கள் தாமரை பூத்த தடாகங்களே உம்மை தந்த காலத்திலே எங்கள் தூய்மை சகோதரர் தூர்ந்து மடிந்ததை சொல்லவோ ஞாலத்திலே பாருங்கள் கலைஞர் சொன்னதும் பாரதிதாசன் ஐயா அவர்கள் சொன்னதும் எப்படி என் மூளையில் இறங்கிடுச்சு என் மொழியில் சொன்னாலும் எனக்கு அது புரிஞ்சிடும் ஏன்னா அதோட கருத்து ஆழம் மொழிக்கு மொழி கடந்தது இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு இப்போ வந்து நம்ம நிறையா யூடியூப்பில் பார்க்கணும் கிண்டல் அடிக்கிறாங்க கேலியா பேசுகிறாங்க ஆனால் அது ஒத்துக்கொள்ளப்பட்ட உண்மை ரெண்டு மலையாளிகள் சந்திக்கிட்டாங்கன்னா ஓ மலையாளி ஆனோ அப்படின்றாங்களே நம்ம தமிழர்களும் தமிழனானோ அப்படின்னு சொல்றாங்க தமிழ்னா வா அப்படின்னு சொல்றது எல்லாருக்கும் உண்டு ஆனால் என் கனவெல்லாம் ஓ நீயும் திராவிடனா என்று நாடெல்லாம் சென்று தேட வேண்டும் நம் உறவை அப்பொழுது சொல்வோம் உயிரே உறவே தமிழே என்று இந்த மேடையில் என்னை நிறுத்தி இவர்கள் அலங்காரமாய் உட்கார்ந்திருப்பதை பார்க்க வைத்ததற்கு நன்றி இந்த அரங்கத்தின் அறிவாளிகள் மேடையிலும் அரங்கத்திலும் அமர்ந்திருக்கிறார்கள் நாளைய தலைவர்கள் இவ்விருவிடங்களிலும் நடக்கிறார்கள் அதை பார்த்து வழுகிறேன் மையத்தில் நின்று எனக்கு தெரிந்த பெரிய மையம் மையத்தூண் வள்ளுவர் அவர் பிடித்த திராசின் முள்ளாக நம் தலைவர்கள் எல்லாம் நின்றே ஆக வேண்டும் அவர்களுக்கு அடி வருடுவதில் எனக்கு எந்த வெட்கமும் இல்லை கோபமும் இல்லை அது பெருமையும் இல்லை என் கடமை அதுக்கு முன்னாடி குழந்தைகளோடு இவர் நின்றுட்டு இருந்த போட்டோ போது எனக்கு தோணுது அப்படியே கொட்டிட்டேன் இந்த கூட்டத்தில் தான் அப்படித்தான் அளந்தெல்லாம் பேச வேண்டியதில்லை மனசில் பட்டது பேசலாம் ஆனால் வெளியே போகும்போது ஜாக்கிரதையாக பேசணும் அது எனக்கு தெரியும் இங்கே என்னை அவர்கள் ஏன் கொண்டாடுகிறார்கள் என்றால் ஆகாரத்திற்காக மற்றவரின் மேல் என் குளத்தில் போட்ட குப்பையெல்லாம் நானும் சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன் இன்னைக்கு என்னை பல பேர் சொல்லி கூப்பிடுறாங்க எல்லாமே எனக்கு பொருந்தும் எனக்கு எல்லா பேர் எல்லா வேஷமும் போட்டிருக்கேன் நான் எனக்கு நீ வேஷம் கட்டாத நான் வேஷம் கட்ட சொல்லி டைரக்டும் பண்ணிருக்கேன் சரித்திரம் வேறு புராணம் வேறு என்று புரிந்தவர் யாம் இந்த மீன் மீன் ஏங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காங்க வாட் யூ மீன் பை மீன் எல்லாரும் மீன் மீன் பேசிட்டு இருக்காளே அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் சொல்றேன் மீனங்கள் கொடியில் இருக்கும் புலியங்கள் நெஞ்சில் இருக்கும் வில்லங்கள் கையில் இருக்கும் வில் இருந்தால் வழி உண்டு வழியுண்டு இதெருச வில் அது இங்கிலீஷில் தெர் எது வே அதை தான் செய்து கொண்டு இருக்கிறோம் அதை தான் தொடர்ந்து செய்வோம் அதற்கு தோள் கொடுப்பதில் எனக்கு எந்த பயமும் இல்லை அது என் கடமை சொல்ல வேண்டிய இடத்தில் சொல்லி விட்டேன் என் தோல் எனக்கு மூணு அம்மா ஒரு அம்மா செத்துட்டாங்க என்னை பெத்த அம்மா அப்புறம் மிச்சம் இருக்கிறது என் சினிமா இந்த இந்த இந்திய தாய் ரெண்டு என் ரெண்டு தோளும் இருக்கும் என்னை இடது பக்கமும் யாரும் இழுத்துற முடியாது மொத்தமா வலது பக்கமும் யாரும் இழுத்துற முடியாது மொத்தமா என் பெயர் கமல் கமல்ஹாசன் நான் இந்த குளத்தில் தான் பூப்பேன் வணக்கம்